Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இங்கிலாந்து பேக் இன் ரேஸ் அப்படி சொல்லலாமா? Yes. And net run rate வேறு பயங்கர பூஸ்ட். 3.1 ஓவரில் 52 அடிச்சிட்டாங்கங்க. வாஷ் அவுட் ஆச்சு ஸ்காட்லாந்து கூட. அதனால தான் இந்த இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு. குவாலிஃபை ஆகாம மாட்டோமான்னு ஒரு ஒரு பாயிண்ட் ஸ்காட்லாந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஆஸ்திரேலியா தோத்தாங்க. ஆஸ்திரேலியா எல்லாரும் தோக்கிறது தான், அது ஒன்றும் புதுசு இல்லை. But they play like a champion. Oman வந்து க்ரஷ் தம் தான் சொல்லணும். 47 ஆல் அவுட் 13 ஓவரில். டாஸ் ஜெயிச்சார் பட்லர், நாங்கள் பேட் ஃபீல்டிங் பண்ணுறோன்னு. இங்கிலாந்து அவங்க ஃபீல்டிங் வரும்போதே டிஃப்ரெண்ட் பாடி லாங்குவேஜ் பார்த்தேன் நான். They were very confident. ஒரு குறிக்கோளோட வந்திருக்காங்க. யாருக்கிட்ட நான் பாரு குவாலிஃபை ஆகிறேன் அப்படின்ற மாதிரி வந்தாங்கன்னா, டிஃபெண்டிங் சாம்பியன் வர 50 ஓவர் தான் போயிடுச்சு கை விட்டு. Right, and they wanted to make a statement, you know how to play or how to thrash minnows team. Associate மெம்பர்கிட்ட இப்படி தான் விளையாடணுன்றது ஒரு ஸ்டேட்மெண்ட். மொத்தமே 15 ஓவர் தான் நடந்திருக்கு பாருங்க. அவங்க 13 ஓவர், இங்கே 3 ஓவர், 16 ஓவர் தான். அண்ட் ஒமான் அவங்கள நீங்கள் ப்ளேம் பண்ணவே முடியாது. Because they are not only associate member. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஒமான்லலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிமெண்ட் பிச்சில் தான் விளையாடுவாங்க. அந்த டர்ஃப் பிச்சு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நடக்குதா, ஒரே ஒரு கிரவுண்டு தான் இருக்காங்க மெயினாக கிராஸ் உள்ளது. அது பெரிய பெரிய டீமு, இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நடக்கும். மோஸ்ட்லி அந்த வீக்கெண்ட் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாமே அங்கே செட்டில் ஆன என்ஆர்ஐஸு, எக்ஸ்பேட்ரியேட்ஸ். Oman naturally again Jofra Archer, Mark Wood, Reece Topley, it's not going to be ஈஸின்னு தெரிஞ்ச விஷயம்தான். 11 பிளேயரில் 10 பேர் சிங்கிள் டிஜிட். யா, அதில் வர 4 வைடு வர கொடுத்துருக்காங்க இங்கிலாந்து. இல்லைன்னா 47 வந்து 43 ஆகிங்க. பாவம் ஒமான் ஒரு 2-3 ஓவரான ஒரு நிமிஷம் கழிச்சு லேட்டாக போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அதுலேயான ஒரு 5 5 10 ரன் கிடச்சிருக்கும். இந்தியா கிடச்சதில்ல, அதுவும் கிடைக்கல பாவம் உங்களுக்கு. கரெக்டாக போட்டாங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே டக்கு டக்குன்ட்டு. இவ்வளோ எல்லாமே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வேறு, ரீஸ் டோப்லி, ஆர்ச்சர், வுட்டெல்லாம். ஜோக்ஸ் அப்பார்ட் சொன்னேன், அப்படி எடுத்தால் தான் உண்டு உங்களுக்கு இந்த 10 ரன்னு. And Adil Rashid any day match winner. I keep saying always, leg spinners might be expensive, they're wicket takers. Yes, நேற்று 4 விக்கெட் எடுத்துட்டார்ல, ஒமான் தானேம்பிங்க. சரி, சாம்பாவும் தான் எடுத்தார் 4 விக்கெட்டு. ராஷித் கான் ஒரு 4 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு இதே டோர்னமெண்ட்டில். நம்ம மட்டும் தான் சாஹால உள்ள உட்கார வச்சிருக்கோம். போன வேர்ல்டு கப்லேயும் உட்கார வச்சிருந்தோம் மெல்பர்னில். பட் இந்த இதில் வந்து ஓகே காரணம் இருக்குது. இந்த இதில் சாஹல் விளையாடுறது கரெக்டு தான். இந்த நியூயார்க் அந்த டேஞ்சரஸ் பிச் இருக்குல்ல, அது மண்ணா சேரா பிச்சா ஒன்றுமே எனக்கே புரியல. ஸோ அதில் விளையாடுறது ஓகே. பட் வெஸ்ட் இண்டீஸில் கண்டிப்பாக ஒரு விளையாடி ஆகணும் லெக் ஸ்பின்னர்ஸ். ஏன்னா இவங்க எல்லாமே வெஸ்ட் இண்டீஸில் தான். இப்போ நேற்று நடந்த மேட்ச் ஆன்டிகா, ஆதில் ரஷீத் குக்லி, ஃப்ளிப்பரு, ஏன்னோ தூசரா தீசரா எல்லாமே போட்டு மெஸ்மரைஸ் பண்ணிட்டார். So Chahal is a big weapon. நீங்கள் வேணால் பாருங்கள், bowlers win tournament, special leg spinners. Right, chase பண்ணும்போது அசால்ட்டு சால்ட் வந்துட்டார்ல, அசால்ட் ஆறுமுகம் சால்ட்டு 12 ரன், 2 சிக்ஸ் ஒரு அவுட்டு போயிட்டார். 400 ஸ்ட்ரைக் ரேட்டில் அவுட் ஆகிட்டு போனார். அப்புறம் ஜோஸ் பட்லர் 24, அவர் ஒரு 300 ஸ்ட்ரைக் ரேட்டு. இந்த டீம்லாம் ஒன்றும் அவங்க 500 அடிச்சிருந்தா கூட சேஸ் பண்ணியிருப்பாங்க. 3.1 ஓவரில் முடிச்சிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப important. Big boost for their net run rate. அதான் சர்ன்னு ப்ளஸ் 3.061 போய் வந்தாங்க நெட் ரன் ரேட்டில். Scotland net run rate plus 2.64. So ஜஸ்ட் அ வின்னு போதும். இப்போ இங்கிலாந்து நமீபியா அடிச்சிச்சுன்னா they will qualify. மழைகளை வராமல் இருக்கணும், ஒரு பாயிண்ட் எடுத்துக்க போதும்னு சொல்லாமல். England is a solid side and they have variety. எல்லாமே இருக்குது அவங்ககிட்ட. Buttler, Salt, Will Jacks, Bairstow, Brook, Moeen Ali, Liam Livingstone. Group super 8இல் சொல்கிறேன், it's going to be tough. And எல்லாமே இருக்குன்னு சென்ஸை வேரியேஷன் சொல்கிறேன். ஆர்ச்சர் வேணுமா, வுட்டு வேணுமா, 45 145 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் வேணுமா, ரீஸ் டாப்லி இருக்குது. அப்புறம் லெக் ஸ்பின்னர் வேணுமா, ஆதில் ரஷீத் இருக்குது. அப்புறம் ஆஃப் ஸ்பின்னர் வேணுமா, மொயின் அலி இருக்குது. பார்ட் டைம் வேணுமா, லியாம் லிவிங்ஸ்டன், will Jacks இருக்குது. நிறைய இருக்குது. So it's going to be a good match up. Super 8 will be very very interesting. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன், இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா 24th ஏன் எப்படி எதுக்கு திடீர்னு முடிவு பண்ணாங்கன்னு. பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு 24th மண்டேன்னு. ரைட், அதில் கூட நான் சொல்லியிருந்தேன், இங்கிலாந்து வந்து ஜெயிச்சாங்கன்னா they will become B1ன்னு. இப்போ B1 ஆகிடுவாங்க. அண்ட் நான் அதில் சொல்லியிருந்தேன், ஆப்கானிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ் தான் வரும் தெரியுதுன்னு. ஏன்னா நாலு குரூப்பில் நம்பர் 1 செலக்ட் ஆகிடுச்சு, India, Australia, South Africa, West Indies. Number 2 தான் இன்னும் இந்தியாவுக்கு இன்னும் தெரியல, பாகிஸ்தானா, அயர்லாண்டா, யூஎஸ்ஏன்னு. ஆஸ்திரேலியா இப்போ செகண்ட் கண்டிப்பாக இங்கிலாந்து வந்துடும். பங்களாதேஷ் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிடும் சவுத் ஆஃப்ரிக்கா கூட. ஏன்னா அந்த குரூப்பில் எல்லாமே வேறு எல்லாமே சின்ன சின்ன டீமு. வெஸ்ட் இண்டீஸ் குரூப்பில் ஆப்கான் வந்துடும். எப்படி சொல்கிறேன்னு, இப்போ விளையாடிட்டு இருக்காங்க ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பப்புவா நியூ கினியா. ஆமாம், 50 for 6 ஜெயிச்சிருவாங்க எப்படியும், 6 பாயிண்ட் கிடைக்கும். ஆல்ரெடி அவங்க நெட் ரன் ரேட் எவ்வளோ தெரியுமா? இங்கிலாந்துக்கு +3.06, இவங்க +5.325 அனுபவிச்சிருக்காங்க நெட் ரன் ரேட். ஆமாம், ஏன்னா நியூசிலாந்து பயங்கரமாக அடிச்சாங்க 84 ரன்ஸில் நினைக்கிறேன். அதனால nevertheless it looks like that India, Australia confirmed. Most probably Bangladesh, Afghanistan வரும் நமக்கு. அந்த you can take them lightly. So அது ஒன்று இருக்குது. அந்த குரூப்பை பற்றி அப்புறம் பேசுவோம். அப்டேட் பண்ணிட்டேன், நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரியுதா? நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.